வணக்கம், welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம். ஆண்களை வந்து வலதுகையாக பாருங்கள், பெண்கள் வந்து இடதுகையாக பாருங்கள். இப்போ சொல்லக்கூடிய ரேகைகளோட அமைப்பு உங்கள் கைரேகையில் இருந்துன்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள். இந்த பதிவில் 5 கைரேகையோட அமைப்பைப்படி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். செக் பண்ணி பாருங்கள். இந்த சார்ட்டை பாருங்கள். கட்டை விரலில் உங்களுக்கு ஒயிட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா இவங்க பொதுவாக பார்க்கும்போது வாழ்க்கையில் வந்து சக்ஸஸை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரோம். முக்கியமாக ஆளுமை திறமை அதிகமாக இருக்கக்கூடிய நபரோட கைரேகையில் இந்த மாதிரி ஒரு ரேகை அமைப்பு இருக்கும். இது தவிர்த்து பிளாக் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரேகை இருந்தனாலே இவங்க வந்து பார்க்கும்போது ஒரு மன ரீதியான விஷயங்களில் ஒரு ஸ்ட்ராங் பர்சன் சொல்ல முடியாது. சில விஷயங்களை அவங்க வந்து எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அதே அமைப்பில் உங்களுக்கு ஒயிட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தாலும் நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்த வரைக்குமே திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப யோகமாக இருக்குது. அதாவது மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, யாரோட கைரேகையில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சொல்லக்கூடிய சிறப்பாக இருக்குது. அதேமாதிரி பிளாக் கலரில் உங்களுக்கு ரேகை அமைப்பு அந்த மாதிரி ஒரு ரேகை அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனும் பண்ண முடியாத சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். நிறைய பேர் கைரேகையில் இந்த கட்டை விரலில் மேலே கோதுமை ரேகை மாதிரி இருக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு ஃப்ளாட் டைப்பில் ஒரு ரேகை இருக்கும். அது வந்து நார்மலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ரேகை. ஆனால் அதே ஒரு 100க்கு ஒரு 20 பேருக்கு 30 பேருக்கு தான் இந்த மாதிரி ரெண்டாவதாக ஒரு மார்க் பண்ணி பாருங்க. அது மாதிரி ரொம்ப அழுத்தமான குறியீடு தான். சில பேர்லாம் ரேகைகள் இருந்தாலும் அது அந்தளவுக்கு அழுத்தமாகவும் இருக்காது. ப்ளஸ் வந்து விடுபட்டு பாதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி கொண்டு வரும். இது மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகக்கூடிய ரேகைகள் இருந்ததுனாலே இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது பொருளாதார சார்ந்த விஷயங்களில் பெருசாக இவங்களுக்கு தொந்தரவுகள்லாம் ஏற்படாது. ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களில் ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய அமைப்பு. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ஒரு இடையூறுகள், ஏதாச்சும் ஒரு ஹெல்த் சார்ந்த விஷயங்களில் ப்ராப்ளம் ஏற்பட்டாலும் ரெக்யூர் அவங்களுக்கு உடனே கிடைக்குமா கிடைக்காதான்றதும் இந்த மாதிரி ரேகை இருந்துன்னா அதுக்குண்டான பலன்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆரோக்கிய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு புதன் மேலே நோக்கின மாதிரி பயணிக்கக்கூடிய ரேகையை நம்ம கம்பேர் பண்ணி சொல்லணும். ஆனால் இது வந்து சப்போர்ட்டிங் லைன் சொல்லக்கூடிய அமைப்பில் ஹெல்த் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஏதாச்சும் அவருக்கு ஹெல்த் சார்ந்த விஷயங்களை விபத்து இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தாலும் அது வந்து ரெக்யூர் ஆகி வரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி ரேகை இருந்துன்னா அது இருக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் கைரேகைகளை பாருங்கள், இந்த மாதிரி ரேகை ரொம்ப அழுத்தமான ரேகையில் வராது, விடுபட்டு கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி அழுத்தமான குறியீடுகளாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். சில பேர்லாம் எனக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக இல்லை, முன்னோர்களுக்குண்டான பித்ரு தோஷம் இருக்குது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதக ரீதியாக பார்க்கும்போது லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நம்ம கம்பேர் பண்ணி சொல்லலாம். கைரேகைப்படி நம்ம எப்படி பார்க்கறதுன்னு பார்க்கும்போது சூரிய மேடுலேருந்து செவ்வாய் மேடுக்கு ஒரு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு கேவ் ஷேப்பில் வந்தாலும் சரி, இல்லை வளைஞ்ச ஷேப்பில் கூட சில பேருக்கு வருது, அப்படி வந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது குலதெய்வ அனுகிரகங்களும் அவங்களுக்கு இருக்குது. அதே அமைப்பு பார்க்கும்போது முன்னோர்களோட ஆசீர்வாதமும் இருக்குது சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க பூர்வீகத்தில் இருந்தாலே நல்ல ஒரு வளர்ச்சியில் நோக்கி பயணிக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு குறைகளும் இருக்காது.
உடல் ஆரோக்கியத்திலும் சரி, பொருளாதார சார்ந்த விஷயம் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஒரு மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த மாதிரி கைரேகையை நாங்கள் பார்த்த வரைக்குமே ஒரு 30% இந்த மாதிரி நபருக்கு தான் இந்த மாதிரி கைரேகை இருக்குது. அதில் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக வரதில்லை. சில பேர்லாம் பாதியிலே விடுபட்டு கிளியர் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி வருது. இந்த மாதிரி அக்யூரேட்டாக நல்ல ஒரு கேவ் ஷேப்பை சூரிய மேட்லேருந்து செவ்வாய் மேட்டு வரைக்கும் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த ரேகையோட அமைப்பு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சூரிய மேட்டில் நிறைய பேர் கைரேகைகளை பார்க்கும்போது இந்த இருதய ரேகைக்கு மேலே பிரமிடு ஷேப் வடிவங்கள் வந்து அது அப்படியே உங்களுக்கு ஐலாண்ட் மாதிரி ஒரு கண் மாதிரி ஒரு ஷேப் மாதிரி அப்படியே மூவ் ஆகி திருப்பி திருசூல அமைப்பில் இவங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி நபர்கள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய நபரோட கைரேகையில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபிஷ்குரி அமைப்புன்ற மாதிரியே கனெக்ட் ஆகும், திருசூல அமைப்புன்ற மாதிரியே கனெக்ட் ஆகும். இந்த ரெண்டு ரேகையும் சூரிய மேடு நல்லா இருந்து சூரிய விரல் குரு விரலோட அதிகப்படியாக வலுத்து இருந்ததுன்னா அவங்க கவர்மெண்ட் ஜாப் சார்ந்த விஷயங்களை பயணிக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்க தந்தையோ அவங்க மதரோ கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய நபர்கள்ன்ற மாதிரி தொடர்பில் ஏற்படும். ஆக மொத்தத்தில் அரசாங்கம் மூலியமாக அந்த நபருக்கு லாபம் ஈட்டக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய அமைப்பு. ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவில் ஸ்ட்ரகிள் இருக்காது. அதே மாதிரி இவங்க வெளி இடங்களை பயணித்தாலும் சரி, இவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் மதிப்பு மரியாதை இருக்கக்கூடிய அமைப்பில் கைரேகை அமைப்பு. இந்த மாதிரி ரேகை ஆண்களுக்கு வலது கையிலும் பெண்களுக்கு இடது கையிலும் இருந்தால் சிறப்பான அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த குரு விரல் சொல்லக்கூடிய அமைப்புலையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இந்த குரு விரலில் சென்டராக ஒரு கட்டு இருக்குது பாருங்கள், கண் ஷேப் வடிவத்தில் இருக்க பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு ரேகையும் கேவ் ஷேப்பில் இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்குது சொல்லக்கூடிய அமைப்பு. அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது விடுபடக்கூடாது. நிறைய பேருக்கு அதுலேயும் உங்களுக்கு ஒரு ஷேப் நல்லாயிருக்கும், ஒரு ஷேப் விடுபட்டு இருக்கும். அந்த மாதிரியும் விடுபட்டு வரக்கூடாது. இந்த மாதிரி நல்ல ஒரு கேவ் ஷேப்பில் வந்து அடுத்தது குருமேடும் நல்ல ஒரு பொசிஷனில் அந்த குருமேட்டில் எந்த ஒரு தடை கொடுகளும் இல்லாமல் உப்பலான அமைப்பில் இருந்து இல்லை கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ஒரு ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த ரேகை வந்து இந்த குருமேட்டில் டச் ஆயிடுச்சுனாலே இவங்களை வந்து அசையும் சொத்து அசையா சொத்துன்ற மாதிரி சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ வந்து ஒன்று இவங்க வந்து மணி ட்ரையாங்கிள் ரேகைலாம் சிறப்பாக இருந்ததுன்னா இவங்க இண்டிவிஜுவலாக மணி ஏர்ன் பண்ணி சொத்துக்களை சேர்ப்பாங்க. அப்படி இல்லைனாலும் இவங்களோட தந்தை தாய் பாட்டனார் இவங்களோட சொத்துக்கள் சொல்லக்கூடியது இவருக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அவங்கள இந்த மாதிரி ரேகை இருந்தனாலே அவங்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு, ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களில் தொந்தரவுகள்லாம் எதுவும் ஏற்படாது. சரி, இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.